அதிகாரத்துல ஆடிட்டி தூக்கிட்டு வந்துருக்கேன் போலீஸ் எந்திரமா கால் கட்டா அவுத்துடுங்க இவனை சும்மா விட கூட நடக்க விட்டு கொண்டு போய் தான் கரை சேர்த்தி அவன் வாயில் துணி இருக்கலாம் அம்மே நீ பண்றது நல்லா இல்ல என் பவர் தெரிஞ்சும் நீ தப்பு பண்றடா யாரு, உன் பவர் என்ன எல்லா ஹீரோவகம் எனக்கு தெரியும் ஏய், நீ என்ன தொடல ய அதிகாரத்தை தொட்டுட்ட என்ன பங்கான் பாறாக போறவனுக்கு என்னடா வீரப்பு டேய் அவனை இழுத்திட்டு போங்கடா சாதி இந்த சாக்கடே

நீ எப்படி சுழிதுழிச்சு சிந்துறபாக தெரியல பாவி மகனுகு சொன்ன மகனா அவள முதமா போறீங்க பா ரமீர் இது எனக்கு மேல போட்ட உத்தரவு அதன்படி தான் நான் நடந்திருக்கேன் என்ன பழி வாங்குறதுல எந்த விதத்தளிய நியாயம் இல்ல நீங்க திட்ட போட்டு சுட்டா அது சட்டம் அதே நாங்க செஞ்சோம்னா பண் மூரையாளர்கள் தேசทรோகிகள் ஹானா உங்களை பொறுத்த மட்டும் இருக்கிறவனுக்கு ஒரு சட்டம் இல்லாதவனுக்கு ஒரு சட்டம் கேட்டா சட்டம் தன் கடமையை செய்யணும் வீரவசனம் பேசுறீங்க என்னடா ஒடுக்கப்பட்ட பாவப்பட்ட மக்கள் மட்டும் உங்க சட்டம் தாறுமாறா பாயுது சாதியவாதி இருக்கிற அதிகாரிகள் அதிகாரத்தில் இருக்கிறதுனால என்ன வேணாலும் செய்யலாம் நினைக்கிறான் பத்தியா அவனுக்கு எல்லாம் மூசாவு ஒரு பாடமா அமைண்டாம் என்ன ஒருத்தனை வேணா நீ கொன்றலாம்

அனே நீங்க போங்க அனே நாங்க பாத்துக்கறோம் நீங்க போங்க அனே நல்லபடியா முடிச்ச வாங்கடா போங்க அனே இறக்கு எடுத்து சுட்டு తినாதானே நம்மளோட ஆத்திரம் குறையும் தெரிய பாய் வீடா சுட்டிருப்ப ஈரக்குளை சுட்டடா உட்ரா அதிகாரம் என்பது மக்களுக்கான அதிகாரமாக மாறும் வரை இங்கு எதுவும் நடக்கப் போவதில்லை ஆதிக்க அதிகாரத்தை சமநிலைப்படுத்தாதவரை இங்கு சமூக நீதிக்கும் இடமில்லை சமத்துவத்திற்கும் இடமில்லை